மணப்பெண்ணுக்கு ஆகையானது. विवाह சென்னை கார்டன் கிளப். ஃபார்மல் ஜம் கேஷுவல் ஷர்ட்ஸ். இதெல்லாம் கோட் நம்பணும்ல? சட்டம் பொண்ணுங்க சொன்னா நம்பும்பா. எக்ஸ்ட்ரா ஆர்டினரி பிரிகாரஷனரி மெஷர்ஸ் நிறைய நிறைய செக்யூரிட்டி செக்ஸ். क्राउड வந்து வர இடத்துல ரொம்ப ஜம்ப் பண்ணாமல் ஸ்பேஸ் விட்டு இந்த கேபின் கேம் போயிடுச்சு நூறுக்கு மேற்பட்ட டாக்டர்ஸ் ஃபிசியோதெரபிஸ்ட் இருக்காங்க நர்சஸ் அண்ட் பேராமெட்ஸ் எல்லாருமே ஒரு டீமாக போட்டுருக்கோம் ஆறு கேம்ப் போட்டுருக்கோம் ஸோ நிறைய பேஷண்ட் வந்து மயக்கம் வந்துருச்சு கிரீனஸ் ஆகிடுச்சு வாமிட்டிங்கு டிசன்ட்ரிலாம் ஆகிடுச்சு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணல இந்த டைமில் வந்து கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்குமே ஸோ நிறைய பேருக்கு வந்து தண்ணி வந்து கொடுத்துட்டே இருந்தோம் ஸோ எங்களுக்கு ஹெல்ப் வந்து ரொம்ப ரொம்ப காரணம் வந்து டிவி ஒரு வாலண்டியர்ஸ் தான் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க ஒரு தேர்ட்டி நம்பர்ஸ் வந்து உள்ள போயிட்டு வாலன் வாலண்டியர்ஸ் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் டாக்டர்ஸ் இருந்தாங்க சார் எல்லோரும் நல்லா கேம்ப் கேம்பாக பிரித்து எல்லாருக்குமே ஃபிசியோ எம்பிபிஎஸ் டாக்டர்ஸ் அப்போப்போ ஓஆர்எஸ் தேவைப்படுதுன்னா எல்லாருக்குமே கம்ப்ளீட் செக்அப் லைக் சில பேர் ஏ எகிரி குதிச்சு முட்டிலாம் அடிபட்டுருச்சு அவங்களுக்குலாம் ரெடி ட்ரீட்மெண்ட் இங்கேயே பண்ணி அனுப்பிச்சிட்டோம் ஸோ மோஸ்ட் ஆஃப் த க்ரௌட்ஸ் எல்லாருமே சேஃப் சார் இந்த ஒரு ஐம்பது டாக்டர்ஸ் இருந்தாங்க பேராமெடிக்கல் ஒரு முப்பது பேர் மொத்தம் ஒரு எண்பது பேர் கொண்ட மெடிக்கல் இந்த வாட்டி கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜய் சார் வந்து வந்துடுங்க என்னென்ன ஏற்பாடுகள் எக்ஸ்ட்ரானரி பிரிகாஷனரி மெஷர்ஸ் நிறையா எடுத்துருந்தோம் ஸோ நிறைய செக்யூரிட்டி செக்ஸு க்ரௌடை வந்து ஒரு இடத்துல ரொம்ப டம்ப் பண்ணாமல் ஸ்பேஸ் விட்டு அந்த கேபின் கேபினாக பிரித்து

எம்பிபிஎஸ் டாக்டர்ஸ் அப்போப்போ ஓஆர்எஸ் தேவைப்படுதுன்னா எல்லாருக்குமே கம்ப்ளீட் செக்அப் லைக் சில பேர் ஏ எகிரி குதிச்சு முட்டிலாம் அடிபட்டுருச்சு அவங்களுக்குலாம் ரெடி ட்ரீட்மெண்ட் இங்கேயே பண்ணி அனுப்பிச்சிட்டோம் ஸோ மோஸ்ட் ஆஃப் த க்ரௌட்ஸ் எல்லாருமே சேஃப் சார் இந்த நான் வந்து கிருத்தீஷு ஸோ நான் இங்கே வந்து மெடிக்கல் கேம்க்காக வந்திருந்தேன் ஸோ காலையில் இருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு அறுபது டாக்டர்ஸ்லாம் இருந்தோம் ஒரு முப்பது பேராமெடிக்கல் ஸ்டாஃப் ஒரு நாலு வந்து ஸ்டாஃப் நர்ஸ் போட்டு நம்ம தனித்தனி கேம்ப் பண்ணியிருந்தோம் ஆம்புலன்ஸ் பார்த்தீங்கன்னா மெயின் செட்டப்பில் ஆம்புலன்ஸ் வந்து ரெண்டு மெயின் ஆம்புலன்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துருந்தோம் ஒரு ஸ்மால் ஸ்மாலாக ரெண்டு சின்ன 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 ஆம்புலன்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துருந்தோம் ஸோ நிறைய பேஷண்ட் வந்து மயக்கம் வந்துருச்சு கிட்னஸ் ஆகிடுச்சு வாமிட்டிங்கு டிசென்ட்ரிலாம் ஆகிடுச்சு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணல இந்த டைமில் வந்து கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்குன்னு ஸோ நிறைய பேருக்கு வந்து தண்ணி வந்து கொடுத்துட்டே இருந்தோம் ஸோ எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்து ரொம்ப ரொம்ப காரணம் வந்து டிவி வர வாலண்டியர்ஸ் தான் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க ஒரு தேர்ட்டி நம்பர்ஸ் வந்து உள்ளே போயிட்டு வாலன் வாலண்டியர்ஸ் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க ஸோ இதில் ஒரு பேஷண்ட் வந்து ரொம்ப சிக்காயிட்டு ரொம்ப மயக்கம் போயிட்டார் அவரை வந்து நம்ம டாக்டர் பிரபு சார் தூக்கிட்டே வந்துட்டார் அவர் தூக்கிட்டு வந்து பேஷண்ட்டை கொடுத்து வந்து ஓஆர்எஸ்லாம் கொடுத்து பேஷண்ட் நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுத்து நாங்கள் செக்யூர் பண்ணோம் அடுத்த ஒரு வயசான லேடி ஒருத்தவங்க கூட வந்தாங்க அவங்களுக்கு வந்து கிடனஸாக இருக்குன்னு சொன்னாங்க ஸோ அவங்களுக்கு ஒரு பெயின் கிளர் போட்டு நாங்கள் அனுப்பணும் டாக்டர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அறுபது ஏழு டாக்டர்ஸ் வந்தாங்க சப்போர்ட் பண்ண ட்ரீட்மெண்ட் காலேஜிலேருந்து ஒரு இருபத்தஞ்சு பேர் ட்ரீட்மெண்ட் பார்த்துருப்போம் அதில் வந்து இருபது பேர் வந்து நார்மலாக மயக்க வந்தது தான் ஓவரஸ் கொடுத்துருவோம் ஒரு அஞ்சு பேர் தான் ரொம்ப ஆகிட்டாங்க ஸோ ஐவிலாம் ஏற்றுற மாதிரி இருந்துச்சு பட் நாங்கள் ஒரு பெயின் கிளர் டோஸ் கொடுத்து ரெஃபர் பண்ணிவிடுவோம் வெளியில் ரொம்ப

கரு சம்பவத்துக்கு அப்புறம் விஜய் சார் புதுச்சேரிக்கு தான் வந்திருக்காரு மக்களை சந்திக்க எழுபத்தி ரெண்டு நாளுக்கு அப்புறம் ஆமா அதுக்கும் இதுக்கும் என்னென்ன டிஃபரன்ஸ் பண்ணிருக்காங்க இல்ல ரொம்ப பாண்டிச்சேரி கவர்மெண்ட் பாத்தீங்கன்னா நம்ம சிஎம் சார் இருக்காங்க என்ஆர்ஐ வந்து ரொம்ப செக்யூர் பண்ணிருக்காங்க சோ பாண்டிச்சேரியில் மொத்தமாக இருக்கிறது நாலாயிரம் போலீஸ் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்தி போலீஸ் கிட்ட இருந்திருக்காங்க ஸோ எல்லா ஐயர் அஃபீஷியல் எஸ்ஐ டிஜிபி எல்லாமே வந்தாங்க ஸோ ஒவ்வொரு ஒரு ஒரு புரோட்டோக்கால் ஒரு ஒரு மேனுவல் சொல்லிட்டு ஒரு ஒரு பேரிகேட் செட்டப் வந்து வேற மாதிரி இருந்துச்சு ஒரு எஸ்ஐயும் ஒரு பிசி ஹோம் கார்ட் லேடிஸ் போலீஸ் எல்லாமே வந்து பண்ணி ஒரு சார்ஜஸ் பண்ணி கிரௌட் ரெஸ் பண்ணாம ஒரு ஒரு வே ஒரு ஒரு வேவ் தனித்தனி வேவ் ஆயிருந்துச்சு ஒரு சிக்ஸ்டி பிளஸ் டாக்டர்ஸ் வந்திருந்தாங்க அதுல வந்து ஸ்பெஷல் டாக்டர்ஸ் வந்திருக்காங்க ஐசியூ டாக்டர்ஸ் கேஷுவாலிட்டி டாக்டர்ஸ் ஜென்ரல் டாக்டர்ஸ் டியூட்டி டாக்டர்ஸ் டிஎம்ஓஸ் டாக்டர்ஸ் நிறைய பேர் எல்லாமே வந்திருந்தாங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பேஸ்லயும் வந்து ஆறு கேம்ப் ஆறு கேம்ப்லயும் பாத்தீங்கன்னா ஒரு ஆறு ஆறு டாக்டர்ஸ்லாம் வந்து உட்காந்துருந்தாங்க ஸோ அவங்க ஹெல்ப் பண்ணுற மூலியமாக நல்லா பேராமெடிக்கல் ஸ்டாஃப்ஸ் இருந்தாங்க கூட ஸோ அவங்க எல்லாருமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க விஜய் ஆனால் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருவார் இங்கே ரொம்ப சேஃப்டி நல்லா இருந்துச்சு ஆனால் கடைசி நேற்று ரெண்டு பேர் வரும்னு சொன்னாங்க ஆனால் ஒரு ஆள் தான் சொல்லிட்டாங்க ஆனால் கஷ்டமாகிடுச்சு அது மட்டும் தான் சூப்பராக பண்ணாங்க ஏதோ மாநாடு சொல்லிக்கிறாங்க அது எந்த அளவுக்குன்னு ஆனால் தெரியாது ஆனால் கண்டிப்பாக அதுவும் வெற்றி நான் நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு அவருக்கு எல்லாம் ஓட்டு போடுங்க அவ்வளோதான் அவங்க பத்து நிமிஷம் பேசினாங்க பத்து நிமிஷம் பேசினாலும் நல்லா ஸ்பீச் பண்ணாங்க ஆமாம் நான் ஆஃபீஸ் வச்சுருக்கேன் ஆஃபீஸில் க்ளோஸ் பண்ணிட்டு ஸ்டாஃபும் கூட கூப்பிட்டு தான் வந்திருக்கேன் நிறைய பேர் வேலை இல்லாம இருக்காங்க இங்க அவங்களுக்காக வேலை வரும்ட்டு நம்பர் இதுக்கப்புறம் அவங்க வேலை கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க ஐட்டிலாம் நம்ம ஊரில் எதுவுமே கிடையாது எல்லாம் சென்னை அந்த மாதிரி நம்ம ஊரில் இருக்கிறவங்க எல்லாமே சென்னையில் தான் போய் வேலை செய்கிறாங்க இப்போ நம்ம ஊரில் ஐடி வந்துருச்சுன்னா பசங்கள் எல்லாருக்கும் நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க எல்லாம் ஆமாம் இல்லை ஆமாம் எல்லாம் டிகிரி முடிச்சுட்டு நார்மலாக துணி கடை அந்த மாதிரிலாம் வேலை செய்கிறாங்க நார்மல் இப்போ பில்டிங் அந்த மாதிரி வேலை செய்கிறாங்க இப்போ அவங்கவுங்களுக்கு படித்த மாதிரி வேலை இங்கே வரும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது எல்லாமே நல்லா இருந்துச்சு அவர் பேசினாரு அந்த மில்ல ரேஷன் கடை மட்டும் கரெக்டாக சொல்லியிருந்தார் கவர்மெண்ட் ஓகே தான் ஆனால் இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தளபதி விஜய் மட்டும் தான் அவரு தான் வின் பண்ணுவாரு கண்டிப்பா ரெண்டே பேருக்கு தான் போட்டி ஒன்னு டிவி கே ஒன்னு டிஎம்கே தலைவன்தான் தளபதி ரேஷன் கார்டு வந்து நம்ம பாண்டிச்சேரியில் ரேஷன் கடை சரியா எதுவுமே ஓப்பன் இல்லை இப்போதான் ஒரு ரெண்டு மாசமாதான் இந்த அரிசி போடுறது எல்லாமே அதுக்கு முன்னாடி ரேஷன் கடை எப்பயுமே வந்து இப்போ ஆறு மாசம் க்ளோஸ்ல இருக்கும் ஒரு ரெண்டு திரும்ப ஒரு ரெண்டு ரெண்டு மாசம் தேவைப்பாங்க அது மாதிரி தான் இப்போ எலெக்ஷன் டைம்ன்றதுனால கூட ஓப்பன் பண்ணியிருக்கலாம் இப்போ இதுக்கப்புறம் இப்போ பேசியிருக்காரு நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தலைவர் வந்தாருன்னா நமக்கு ரெகுலராக ரேஷன் கடை ஓப்பன்ல இருக்கும் மக்கள் அது நினைச்சு நாங்க ரொம்ப புதுச்சேரி வந்து சொல்லியிருக்காரு ஏன்னா தமிழகம் தான் ஃபுல்லா புதுச்சேரியில அவரோட தேர்தல் வந்து கண்டிப்பா இங்க இருக்கும் சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காரு நீங்க நிறைய பேர் அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது ஏன்னா இங்க தேர்தல் நடக்குமான்றது எங்களுக்கு டவுட்டா இருந்துச்சு பட் அவர் வாயில அது சொன்னது ரொம்ப சந்தோஷமா இருந்தது கண்டிப்பா டிவிக்கே தான் அது சொல்ல முடியாது அது அது எப்படின்னு தெரியல நாங்கள்

ஆம்புலன்ஸ் எல்லாமே பக்கவா முன்னாடியே எல்லாமே வந்து அவங்க ப்ராப்பரா பண்ணிட்டாங்க ஸோ அதனால அந்த இஷ்யூ எதுவும் கிடையாது இப்போ நல்லபடியா முடிஞ்சிருக்கு இது இதுக்கப்புறம் வரது எல்லாமே நல்லபடியா நடக்கும் தளபதி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்லா முடிஞ்சுருக்கு மற்றதை இதுக்கப்புறம் இதை பார்த்துட்டு வெளி மாநிலத்துலயும் நம்ம தளபதிக்காக பேசுறதுக்கு நிறைய தலைவர்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க சப்போர்ட் பண்ணனும் அதுதான் இப்போ நம்மள பார்த்துட்டு அவங்களும் இதுக்கப்புறம் சப்போர்ட் பண்ணனும்னு நான் சொல்றேன் தமிழ்நாட்டில் வந்து நிறைய ஊழல் நடக்குது ஸோ அவங்கலாம் வந்து நிறைய பேர் பண்றாங்க அது தளபதிக்கு தெரியும் நம் நம்ம புதுச்சேரி மக்களுக்கும் தெரியும் ஸோ இதுக்கப்புறம் வந்து மாறும் எல்லாமே சட்டம் பொண்ணுங்க சொன்னா நம்பும்பா